ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வந்து வியாழக்கிழமை 23/1/2025. நாளைக்கு வந்து என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட முருகப்பெருமானுக்கு உகந்த விசாக நட்சத்திரம் வந்து நாளைக்கு வருது. வியாழக்கிழமை வந்து சேர்ந்து வர்றதுனால குருவுக்கும் உகந்த நாள். ஸோ விசாக நட்சத்திரம் முருகப்பெருமானுக்கும் இந்த குருவுக்கு உகந்த நாளான நாளைக்கு வியாழக்கிழமை வர்றதுனால இதை வந்து குபேர விசாகம் அப்படின்னு வந்து நம்ம வந்து சொல்கிறோம். ஸோ வந்து இந்த டைமில் வந்து நம்மளுக்கு வந்து தீராத கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்காக நம்மளோட கந்த கடவுள் காலடியில் நம்ம வந்து செய்ய வேண்டிய ஒரு எளிமையான ஒரு பரிகாரத்தை தான் நம்ம வந்து இந்த பதிவில் வந்து பார்க்கலான்னு இருக்கோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து இந்த பதிவை பார்க்கக்கூடிய முருக பக்தர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் ஓம் சரவணபவாங்கிறத நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து இது வரைக்கும் நம்மளோட சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணுறது நம்ம சேனல் க்ரோத் ஆகிறதுக்கு ரொம்பவும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வந்து பதிவுக்குள்ளே போகலாம். நம்மளுக்கு வந்து தீராத கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்கு இந்த கலியுகத்தில் வந்து நம்ம எல்லாருக்குமே வந்து கண் கண்ட தெய்வமாக இருக்கிறது நம்மளோட கந்த கடவுள் தான். எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையும் தீர்ப்பதுனால தான் அவருக்கு வந்து கந்த கடவுள் அப்படின்னே வந்து பேர் வந்திருக்கு. உங்களுக்கு வந்து எவ்வளவு பெரிய கடன் பிரச்சனையாக இருந்தாலும் அவர் வந்து கட்டாயமாக உங்களோட கடன் பிரச்சனைகளை வந்து தீர்த்து தருவார். நீங்கள் வந்து கந்தன் காலடியை வந்து சரணடைஞ்சீங்க அப்படின்னா கட்டாயமாக உங்களோட கடன் பிரச்சனை வந்து தீர்க்கப்படும். ஒரு சில பேருக்கு வந்து வேண்டின உடனே வந்து அவங்களோட வேண்டுதல்கள் வந்து நிறைவேறும். ஒரு சில பேருக்கு வந்து வேண்டுதல்கள் நிறைவேற ஒரு சில நாட்கள் ஆகலாம், மாதங்கள் ஆகலாம், வருடங்கள் கூட ஆகலாம். அதை பொறுத்து நம்ம வந்து கடவுளை வந்து திட்டவோ கடவுளை வந்து மாற்றவோ செய்யக்கூடாது. நம்மளோட கர்ம வினைகளை பொறுத்து தான் நம்மளுக்கு வந்து கடவுள் தரக்கூடிய அந்த பலன்கள் வந்து கிடைப்பதற்கு தாமதம் ஆகுதே தவிர மற்ற மாதிரி கடவுள் வந்து இவங்களுக்கு தான் செய்வேன், உனக்கு வந்து தரமாட்டேன் அந்த மாதிரி எந்த எண்ணத்துலையுமே வந்து செய்கிறது கிடையாது. கண்டிப்பாக நீங்கள் வந்து உள் மனசு ஃபுல்லாக முழு நம்பிக்கையோடு நீங்கள் வந்து இந்த பரிகாரங்களை வந்து செய்யும்போது கட்டாயமாக உங்களுக்கு வந்து உங்களோட வேண்டுதல்கள் வந்து சீக்கிரமாக நிறைவேறும். இதை வந்து நம்ம வந்து நாளைக்கு மட்டும்தான் செய்யணுமா, விசாக நட்சத்திரத்தில் மட்டும்தான் செய்யணுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. முருகனுக்கு உகந்த நாளான கிருத்திகை, அப்புறம் வந்து அவருக்கு வரக்கூடிய இந்த விசாக நட்சத்திரம், பங்குனி உத்திரம், அப்புறம் வந்து தை மாதம் வரக்கூடிய தைப்பூசம், ஸோ இந்த மாதிரி முருகனுக்கு உகந்த இந்த செவ்வாய்க்கிழமை இந்த நாட்களில் கூட நீங்கள் வந்து இந்த எளிமையான பரிகாரத்தை வந்து தொடர்ந்து செய்யலாம். உங்களோட கடன் பிரச்சனைகள் வந்து கண்டிப்பாக தீரும். இது கடன் பிரச்சனைகளுக்கு மட்டும் இல்லைங்க. இப்போ நீங்கள் வந்து எங்கேயாவது ஒரு விஷயமா ஒரு முக்கியமான விஷயமா வெளியே போகிறீங்க, ஆனால் அந்த விஷயம் வந்து தடைப்பட்டுருமோன்னு உங்களுக்கு வந்து பயமாக இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் வந்து இந்த ஒரு எளிய பரிகாரத்தை வந்து செஞ்சுட்டு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அதில் வந்து 100% வந்து வெற்றி மட்டும்தான் கிடைக்கும். நீங்கள் போகக்கூடிய அந்த விஷயம் வந்து எந்தவித தடையும் இல்லாமல் முருகப்பெருமான் வந்து கண்டிப்பாக நிறைவேற்றி தருவார். அது வந்து 100% உண்மை. நம்ம முருகப்பெருமான் மீது 100% நம்பிக்கை வச்சோம் அப்படின்னா அவரும் அதை வந்து அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து நிறைவேற்றி தருவார். நான் உன் கூட இருக்கேன், நீ எதுக்குமே கஷ்டப்படாதங்கிறத வந்து ஒவ்வொரு நொடி பொழுதுலையும் அவர் வந்து உங்களுக்கு வந்து உணர்த்திட்டே தான் இருப்பார். ஏதாவது ஒரு செய்திகள் மூலமாக, ஒரு படத்தின் மூலமாக, பாட்டின் மூலமாக எப்படியாவது உங்களுக்கு வந்து அவர் வந்து கண்ணில் வந்து காய்ச்சிருவார், நான் உன் கூட தான் இருக்கேன், நீ வந்து எப்போவுமே பயப்படாதங்கிறத. ஸோ வந்து இந்த ஒரு சின்ன விஷயத்தை வந்து நம்ம வந்து பண்ணிட்டு ஒரு மந்திரம் வந்து 108 முறை சொல்லும்போது நம்மளுக்கு உண்டான அந்த விஷயங்கள் வந்து எந்த தங்கு தடையும் இல்லாமல் நம்மளுக்கு வந்து அது நடக்கும். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து தேவையானது சுக்கு. சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய கடவுளும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்மளுக்கு தீராத கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்கும் அந்த காரிய தடைகளை நீக்குவதற்கும் இந்த சுக்கு வந்து ரொம்பவும் உதவியாக இருக்கும். ஸோ வந்து ஒரு துண்டு சுக்கு இருந்தாலே போதும். அப்புறம் வந்து கொஞ்சமாக திருநீர், இந்த 2 பொருட்கள் தான் நம்மளுக்கு வந்து தேவை. நாளைக்கு வந்து இதை வந்து நீங்கள் வந்து எப்போ செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வந்து 5 to 7 இல்லை வந்து 8 to 9 ஒரே நேரம் வரும். அந்த நேரத்தில் கூட நீங்கள் வந்து செய்யலாம். இல்லை 5 to 7 இந்த விசாக நேரம், இந்த நேரத்தில் கூட நீங்கள் வந்து இதை வந்து செஞ்சுக்கலாம். மற்ற எப்போல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யமகண்டத்துலேயும் ராகு காலத்துலேயும் நீங்கள் வந்து அதை வந்து செய்யக்கூடாது. நம்ம கேலண்டரில் அந்த டைம்லாம் போட்டிருப்பாங்க. ராகு காலம் யமகண்டத்தை தவிர நீங்கள் வந்து எப்போனாலும் செய்யலாம். பிரம்ம முகூர்த்தத்தில் கூட செய்யலாம், இல்லை ஓரே நேரத்தில் கூட செய்யலாம். எப்போ ஃப்ரீயாக இருக்கிறீங்களோ அப்போ வந்து இதை வந்து செய்யுங்க. எப்போ நீங்கள் வெளியே போகிறீங்களோ அந்த விஷயத்தை வந்து செய்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து இந்த ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு இந்த நாமத்தை வந்து ஒரு 108 முறை நீங்கள் வந்து சொன்னீங்கனாலே போதும். கட்டாயமாக எந்தவித தடையும் இல்லாமல் உங்களோட வேண்டுதல்கள் வந்து நிறைவேற்றப்படும் முருகப்பெருமானால். என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இதை செய்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமானுக்கு நாளைக்கு வந்து நீங்கள் வந்து தீபம் ஏற்றுங்க அப்படின்னா தாராளமாக ஏற்றிக்கோங்க. அது வந்து 2 தீபமாக இருக்கணும், அகல் தீபம். வேறு எந்த விளக்குலையும் நீங்கள் வந்து நாளைக்கு வந்து தீபம் ஏற்றக்கூடாது. அகல் தீபம் தான் கட்டாயமாக ஏற்ற வேண்டும். அதுவும் நெய் தீபமாக இருந்தால் சிறப்பாக இருக்கும். பஞ்சுத்திரி போட்டு 2 நெய் தீபம் ஏற்றிக்கோங்க. ஏற்றிட்டு நீங்கள் வந்து யார் இந்த பரிகாரத்தை வந்து செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க கையில் வந்து அந்த திருநீர் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த சுக்கையும் வச்சு உங்கள் கையில் வந்து மூடி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம சொல்லக்கூடிய இந்த நாமத்தை வந்து நீங்கள் வந்து 108 முறை சொல்லணும். அது என்ன நாமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிகவும் எளிமையான ஒரு வரி தான். ஓம் சம் சரவண பவ. மறுபடியும் சொல்கிறேன், ஓம் சம் சரவண பவாங்கிறத இந்த முருகனோட மூல மந்திரத்தை வந்து நீங்கள் வந்து 108 முறை சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து போகக்கூடிய அந்த காரியங்கள் வந்து எந்தவித காரிய தடையும் இல்லாமல் உங்களுக்கு வந்து வெற்றி கிடைக்கும். இப்போ உங்களுக்கு என்ன தேவை, இப்போ உங்கள் பொண்ணுக்கு திருமணம் ஆகணும்னா நீங்கள் வந்து இதை கையில் வச்சுட்டு என் பொண்ணுக்கு திருமணம் ஆகணும்னு சொல்லிட்டு இந்த மந்திரத்தை வந்து 108 முறை சொல்லுங்கள். குழந்தை பேர் கிடைக்கணும்னா குழந்தை பேர் கிடைக்கணும்னு சொல்லிட்டு இந்த மந்திரத்தை 108 முறை உங்களுக்கு என்ன தேவையோ அந்த வேண்டுதலை வேண்டிட்டு ஏதாவது ஒரு வேண்டுதல் மட்டும் வச்சுக்கோங்க. வேண்டிட்டு இந்த மந்திரத்தை வந்து 108 முறை சொல்லுங்கள். சொல்லி முடிச்சதுக்கப்புறமா அந்த திருநீரை வந்து நீங்கள் எப்பவும் திருநீர் வைக்கிற அந்த பவுல்லையோ இல்லை டப்பாலையோ வந்து போட்டு வச்சுருங்க. இந்த சுக்கை வந்து ஆண்களாக இருந்தீங்க அப்படின்னா பாக்கெட்லேயோ பேண்ட் பாக்கெட்லேயோ வச்சுக்கோங்க. இல்லை உங்கள் வாலெட்டில் கூட வச்சுக்கலாம். பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்கள் பேக்லேயோ இல்லை ஹேண்ட் பேக்லேயோ இல்லை வந்து பர்ஸ்லேயோ கூட நீங்கள் வந்து வச்சுக்கலாம். இப்படி வச்சு கொண்டு போனீங்க அப்படின்னா அந்த காரியங்கள் வந்து எந்தவித காரிய தடையும் இல்லாமல் நடக்கும். கடன் பிரச்சனை இருந்தாலும் கூட 100% அந்த கடன் வந்து அடைவதற்கு 100% இது வந்து உதவியாக இருக்கும். ஸோ மறக்காமல் நம்பிக்கையோடு இதை வந்து செஞ்சு பாருங்கள். நம்பிக்கை இல்லாதவங்க கண்டிப்பாக செய்யாதீங்க. நம் சொந்த கடவுளாகிய கந்த கடவுள் நம் அனைவரையுமே காப்பாற்றுவார். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உபயோகமாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்களுக்கும் இந்த பதிவை வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்ததற்கு மிக்க நன்றி.